السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. இன்றைய தினம் அல் கனியு ஷாக்கிர், நன்றியுள்ள செல்வந்தர் என்கிற சிறப்போடு காணப்படக்கூடிய அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றையும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களையும் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து பத்து வருடங்களுக்கு பிறகு பிறந்தவர். அதாவது ஆமுல் ஃபீல் என்கிற அந்த வருடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததன் பிறகு பத்து வருடங்கள் கழித்து இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய ஆரம்ப பெயராக அப்து அம்ர் என்பது இருந்திருக்கிறது. ஜாஹிலிய காலத்திலே இவருக்கு அப்து அம்ர் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அப்துர் ரஹ்மான் என்று பெயர் சூட்டினார்கள் என்கிற வரலாற்றை நாம் ஹதீஸ்களின் ஊடாக அறிந்து கொள்ள முடிகிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்ப்பதற்கு அழகானவராகவும் அதே போல ஒரு வெண்மையான நிறத்தை உடையவராகவும் கட்ஸான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு மனிதராக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருபது ஆண் குழந்தைகளும் எட்டு பெண் குழந்தைகளும் இருந்ததாக வரலாற்றாசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எட்டு பேரில் ஒருவராக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் தாருல் அர்கம் என்கிற அந்த வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வகுப்புகள் எடுத்து அவர்களுடைய பணிகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சென்டராக அதை ஆக்குவதற்கு முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஊடாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபியாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அபிசீனியாவுக்கு இரண்டு தடவைகள் அவர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அபிசீனியா, ஹபஷா என்கிற அபிசீனியாவுக்கு இரண்டு தடவைகள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஹிஜ்ரத் அனுப்பி வைத்தார்கள். அந்த இரண்டு குழுக்களிலும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. அதுபோல மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற மிக முக்கியமான ஒரு நபராகவும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பெற்ற ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் சுமார் அறுபத்தி ஐந்து ஹதீஸ்களை அறிவித்ததாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் அறுபத்தி ஐந்து. அதே நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜிஹாதுகளிலே கலந்து கொள்வதிலே மிகவும் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் பத்ர் யுத்தத்திலே கலந்திருக்கிறார்கள். உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட அத்தனை யுத்தங்களிலும் இவர்கள் கலந்து கொண்டிருப்பதை வரலாறு நமக்கு சொல்கிறது. உஹது யுத்தத்தின் போது கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒருவராகவும் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்களுடைய உடம்பில் இருபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் உஹதிலே ஏற்பட்டது என்பதையும், அவர்களுடைய காலிலே ஒரு கடுமையான அடி விழுந்து நடக்க முடியாத ஒரு நிலையில் அவர்கள் இருந்ததையும் வரலாற்று நூல்களிலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இமாமத் செய்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அதாவது முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தாமதமாகிவிட்டார்கள். தாமதமாகியவர்கள் வுது செய்து மீண்டும் தொழுகிற இடத்திற்கு வரும்போது அங்கே ஜமாத் ஆரம்பிக்கப்பட்டு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத் செய்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ரக்அத் மிஸ் ஆகிவிட்டது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நின்று அவர்கள் தொழுதுவிட்டு அந்த ஒரு ரக்அத்தையும் எழுந்து தொழுதார்கள் என்கிற செய்தியை அல் முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.